செவன்த்தில் டேர்ம் 2 இயல் 1 இலக்கிய வகை சொற்கள். பூ, வா, அறம், புத்தகம் அதெல்லாம் பாருங்கள். இவற்றில் முதல் இரு சொற்கள் ஓரெழுத்தை கொண்டவை. ஓகேவா? அப்போ அது பேர் என்னது? ஒரு எழுத்து தனித்து வந்து பொருள் தருது, அதுக்கு பேர் தான் ஓர் எழுத்து ஒரு மொழி. பின்னாடி அடுத்த பாடம் பார்க்க போகிறோம், அது மாதிரி எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்ட்டு. இதெல்லாம் பல எழுத்துக்களை கொண்டது. அப்போ சொல் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஓர் எழுத்து தனித்தும் ஒன்றிற்கு மேற்பட்ட எழுத்துக்களும் தொடர்ந்தும், எழுத்துக்கள் தொடர்ந்து வருது, பொருள் தருவது தான் சொல். சொல்லுக்கு வேற ஒரு சொல் மொழி பார்த்தோமா, அது போக இன்னும் பதம், கிளவி எல்லாமே சொல் தான். பதம்னாலும் சொல்லு தான், கிளவினாலும் சொல். அதான் இரட்டை கிளவி கேள்வி இப்போ படிச்சிருப்பேன், ஞாபகம் இருக்கா? அப்படின்னா என்ன அர்த்தம்? இல்லை, அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்குறேன்.
பிரிச்ச பொருள் தராததுதான்.
ரைட், ஓகே. இங்கே வச்சு சொல்லுங்கள். நான் இங்கே வச்சு இரட்டை கிளவி இரண்டு சொல் சேர்ந்து வரும், புரியுதா?
ஆனா பிரிச்ச பொருள்
பொருள் தராது. ஓகே, நான் அதை தான் ஃபஸ்ட்டு பேஸ் தான் கேட்குறேன். அதனால தான் அதுக்கு பேர் இரட்டை கிளவி. இரண்டு சொல் சேர்ந்து வரும், ஒரே சொல். அப்புறம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பிரித்தா பொருள் தராது. பிரித்தா பொருள் தந்தால் அதுக்கு பேர் என்னது? அடுக்கு தொடர். Very good. மொழி, பதம், கிளவி சொல் என பொருள் தரும் வேறு சொற்களாகும். ரைட். இலக்கண முறைப்படி தெரியும் நமக்கு பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். என்னது பெயர் சொல்லலாம்? பொருளை குறிக்கிறது. ஆமாவா? வினைச்சொல் செயலை குறிக்கிறது. இடைச்சொல் ரெண்டு சொற்களை இணைக்கிறதுக்காக வர்றது. பெயர் சொல் வினைச்சொல்லை இணைக்கிறதுக்காக வர்றது. சரியா? அது உரிச்சொல் மிகுதிப்படுத்தி கூறுறது. அட்வர்பா? அட்வர்பு. பெயர் சொல்லையும் வினை சொல்லோட தன்மையை டீட்டெயிலாக சொல்கிறது. ஓகேவா? ஓகே. இலக்கண முறைப்படி அதே போல் இலக்கிய வகையில் சொற்கள், இலக்கிய வகையில் இயற்சொல், இலக்கியம் என்னது எழுதுகிறாங்கல்ல அங்கே, திரிசொல், திசைச்சொல், வடசொல் என நான்கு வகைப்படும். இயற்சொல், திரிசொல், வார்த்தையிலே அர்த்தம் இருக்குது, புரிஞ்சிக்கலாம். திசைச்சொல், வடசொல் பார்ப்போம். இயற்சொல் இயல் கூட்டல் சொல். சரியா? கப்பல், கடல், கப்பல், எழுதினான், படித்தான். பொருள் இயல்பாகவே எளிதில் விளங்குகிறது. ஆமாவா? இவ்வாறு எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் தான் அது இயற்சொற்கள். இயற்சொல்ல பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இடை இயற்சொல், இன்னும் 4 வகை இருக்கும். இதில் எடுத்துக்காட்டு மண், பொன், அதெல்லாம் பெயர் இடைச்சொல். பெயர் இயற்சொல். பெயர்னா என்னது? பொருளை குறிக்குதா? அடுத்தது வினை இயற்சொல், வினையை குறிக்கணும். நடந்தான், செயல், வெர்பு. இங்கிலீஷில் வினை சொல்னா என்னது? வெர்பு. இது நவுன். நவுன் இன்னொன்று என்னது? நடந்தான், வினை, வெர்பு. அடுத்து இடைச்சொல், அவனை, அவனை, அவனால், இதெல்லாம் இடை இயற்சொல். ஓகேவா? அடுத்து மாநகர், சிறப்பை சொல்லுது. மாநகர், மா நகருங்கிறது என்னது? பெயர் சொல். அதில் மாங்கிறது என்னது? உரிச்சொல், உரி இயற்சொல். அந்த மாதிரி. அடுத்து திரிசொல், திரிகிறது, திரிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? மாறுதல் அப்படின்னு அர்த்தம். திரிந்த அப்படின்னா மாறிய. முன்னாடி அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கோம். ஆமாவா? வங்கூல், அழுவம், சாற்றினான், உருபயன் ஆகிய சொற்களை கவனிங்கள். இச்சொற்கள் இலக்கியங்கள் பயின்று வரும் சொற்களாகும். இவை முறையே வங்கூல்னா காற்றுன்னு அர்த்தம். பொருள் புரிஞ்சுக்கங்க. வங்கூல்னா காற்று, கடல் அப்படின்னா அழுவம், சாற்றினான் அப்படின்னா என்ன அர்த்தமா? சொன்னான். சரியா? புகழ் சாற்றினான் அப்படிலாம் வரும் பாருங்க. உருபயன் மிகுந்த பயன் அப்படின்னு அர்த்தமா. பொருள் புரிஞ்சுக்கங்க. இவ்வாறு கற்றோருக்கு மட்டுமே, இது எல்லாத்துக்கெல்லாம் புரியாது. ஆமாவா? புக் எடுத்து படித்து இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் மட்டும்தான் புரியும். பாமர மனிதனுக்கு கேட்டால் புரியாது. ஸோ கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகும். இலக்கியங்கள் புத்தகத்தில் மட்டும்தான் வரும். புத்தகத்துலேயோ செய்யுள்லையோ அங்கே மட்டும்தான் வரும். பயின்று வருபவையாகும். இதுக்கு பேர் தானே திரி சொல். டைரெக்டாக வராது. இப்போ காற்றுனா டைரெக்டாக நமக்கு தெரியும். அப்போ இது வந்து என்ன வரும்? இயற்சொல். ஓகேவா? இதெல்லாம் இயற்சொல். கடல் இயற்சொல், சொன்னான் இயற்சொல், மிகுந்த பயன் இயற்சொல். படித்தவனுக்கு மட்டும் புரிகிறது. வங்கூல், அழுவம், சாற்றினான், உருபயன், இதெல்லாம் இலக்கிய சொற்கள். ஸோ இது வந்து என்னது? திரிசொல். கற்றோருக்கு மட்டும், படித்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். இலக்கியங்களில் மட்டும் அந்த வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. செய்யுள்லையோ உரைநடையிலையோ யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் என்னது? திரிசொல்.
அதே மாதிரி பெயர், வினை, இடை, உரி நாலுலேயுமே இருக்கும். அலுவம் பெயர் சொல், பெயர் திரிச்சொல் அதுக்கு பேர். இயம்பினான் செயலது, பயின்றால் வினை திரிசொல், பயின்றால். படித்தான்னா இயல்பு சொல். சரியா? ரைட். அன்ன இடை திரி சொல்லா, இடை திரிச்சொல். அன்ன மான இனமான அப்படின்னு வருதா? இனமான அதான் சொல்கிறாங்க. அண்ணன் ஏதாவது செயலில் யூஸ் பண்ணுவாங்க, அதை விட்டுருங்க. கூர் களி உரி திரிச்சொல், ஊர் களி. இங்கே என்ன போட்டிருக்காங்க? மாநகர். Right, okay. கூர் களி இதெல்லாம் வந்து உரி திரிச்சொல்கள். ஏதோ ஒரு உறுப்பை சாரி என்னது இவங்களை பெயர் சொல்ல டீட்டெயிலாக சொல்லக்கூடியது. ஒரு பொருள் குறித்த பல திரிசொற்கள் எனவும் நிறையா சொல் இருக்கும், ஆனால் ஒரு பொருளை தான் குறிக்கும். அதே மாதிரி பல பொருள் குறித்த ஒரு திரிசொல், ஒரு சொல்லு தான் இருக்கும், அதை பல பொருள் யூஸ் பண்ணுவாங்க. சரியா? என்னென்ன? வங்கம், அம்பி, நாவா, இது எல்லாமே கப்பல்ன்ற வார்த்தையை தான் குறிக்கும், கப்பலை தான் குறிக்கும். வங்கம், அதனால தான் வங்காள விரிகுடா. அதில் தமிழர்கள் என்ன பண்ணானுங்க? கப்பல் ஓட்டினான், ஃபுல்லாக கப்பல். யார் மெயினாக? சோழர்கள். அதனால் சோழர்களின் ஏரின்னு சொல்லுவாங்க வங்காள விரிகுடா. வங்காள விரிகுடாவுக்கு பேரே அப்படி தான் வந்துச்சு. வங்காள விரிகுடானால தான் அங்கே வங்க தேசம்னே வருது. உருவா நம்ம ஆளுங்க தான் வச்சுருப்பானுங்க, தமிழ் வார்த்தை தான் அது. வங்க தேசம். வங்காளம் இருக்குல்ல, வங்காளம் இருக்கா இல்லையா? மேற்கு வங்கம் இருக்கா? அது மாதிரி இதழ் என்னும் சொல் பூவின் இதழ், உதடு, உதடுக்கு பேர் இன்னொரு பேர் என்னது? இதழ், பூவோட இதழ். கன்னிமை, கன்னிமை இருக்குல்ல, பனையேடு, பனையேடுனா பனை ஓலை இருக்குல்ல, அதை ப்ராசஸ் பண்ணி எழுதுறதுக்கு பயன்படுது. நாளிதழ், இத்தனை இத்தனை இடத்துல யூஸ் ஆகுது இதழ். அதானது பல பொருள் குறித்த ஒரு திரிசொல், ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். இதெல்லாம் வங்கம், அம்பி, நாவாயெல்லாம் எதை தான் குறிக்கும்? கப்பல். அடுத்து திசை சொல். தமிழர்கள் பார்த்துருப்போம் நிறையா, இந்த பக்கம் ரோமானியர்கள், எஜிப்தியர்கள், அரேபியர்கள் எல்லாம் வந்து நம்மக்கிட்ட வியாபாரம் பண்ணோம். இந்த பக்கம் சீனா, இந்தோனேசியா, மியான்மரு அங்கெல்லாம் இருந்து வந்து நம்மக்கிட்ட வியாபாரம் செஞ்சாங்க. இலங்கை கூட வச்சுக்கோங்க. அப்போ வரும்பொழுது அவங்கள்ட்ட இருந்து நிறைய வார்த்தையை நம்ம எடுத்துக்கிறோம். நம்ம தமிழில் உருவான வார்த்தை இல்லை, அதுக்கு பேர் திசை சொல். 4 திசையிலேருந்து வந்த சொல். சாவி, சன்னல், பண்டிகை, ரயில். தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல, பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் வழங்கி வருபவை.
இவ்வாறு வடமொழி தவிர, வடமொழியை மட்டும் இதில் சேர்த்திக்க மாட்டாங்க. வடமொழினா சமஸ்கிருதம், வடக்குலேருந்து வந்தது அது மட்டும். ஏன்னா அது நிறையா வார்த்தை நம்மக்கிட்ட புழங்கிட்டு இருக்குது, அதனால் வடமொழியை தனியாக வச்சுருக்காங்க, அதான் வட சொல். சமஸ்கிருதத்தை மட்டும் இதில் வச்சுக்குவாங்க. வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம், இதெல்லாம் சமஸ்கிருதத்துலேருந்து எடுத்துக்கிட்ட வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையை எடுத்தாலும் நமக்கு தமிழ் தனித்து நிற்கும். அதனால தான் செம்மொழி அந்தஸ்தே கொடுத்துருக்காங்க. சரியா? தனித்தமிழ் இயக்கம் இதெல்லாம் உருவாக்கியிருப்பாங்க. இப்போ நிறைய நம்ம பயன்படுத்துகிற வார்த்தையெல்லாம் சமஸ்கிருதம் தான். தூக்கிட்டாலும் நான் தமிழ் நிற்கும். இலங்கை தமிழை போய் பாருங்கள், தூய தமிழ் இருக்குது, எதுவும் மிக்ஸ் ஆகிருக்காது. பிற மொழிகளிலிருந்து, வடமொழி தவிர பிற மொழியிலிருந்து வந்த தமிழில் இடம்பெறும் சொற்கள் திசை சொற்கள். முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதிகளில் வழங்கிய கேணி, பெற்றம்னா பசுவாமா போன்ற சொற்களையும் திசை சொற்கள் என்றே வழங்கினர். பாண்டிய நாட்டை தவிர சோழ நாடு, சேர நாடெல்லாம் இருக்குல்ல, அங்கே கேணி இதெல்லாம் இதையும் திசை சொல்லுன்னு யூஸ் பண்ணியிருக்காங்க. சாவி, சன்னல், பண்டிகை இதெல்லாம் வேறு இடத்துலேருந்து வந்திருக்கு, தமிழ் வார்த்தை கிடையாது இதெல்லாம். ரயில் நமக்கு தெரியும் நல்லாவே. அதுமாதிரி பண்டிகை தமிழ் வார்த்தை என்னது? விழா, திருவிழா, விழா, அதான் அந்த மாதிரி. சன்னல், சன்னலுக்கு என்னன்னு தெரில தமிழில். சாவி இதெல்லாம் நம்ம வார்த்தையே கிடையாது. அடுத்து வட சொல், வருடம், மாதம், கமலம். கமலம்னா என்ன? பூவா? ஆ, பெட்ஷீட்டா? அது கம்பளி. சரி, பூ தான் நினைக்கிறேன். விடம், சக்கரம், இவை தமிழ் சொல்லலை, இவை வடமொழி சொல். வடமொழி எனப்படும் சமஸ்கிருத மொழி சொல். ஆனால் சமஸ்கிருதத்திலிருந்து உருவானது கிடையாது தமிழ். நம்மளோட சென்டென்ஸ் பேட்டர்னே வேறு, அவனுங்களது வேறு. இவ்வாறு வடமொழியிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் வட சொற்கள். வட சொற்களை தற்சமயம், தற்பமம் என இரு வகைகளாக பிரிப்பார்கள். தற்சமம், தற்பவம் அப்படின்னு ரெண்டா வடமொழி சொல்லியே பிரிக்கிறாங்க. கமலம், அலங்காரம் என வடமொழியில் இருப்பது போன்றே தமிழில் எழுதுவதை தற்சமம் அப்படின்றாங்க. வடமொழியில் இந்த வார்த்தை தான் இருக்குது, அப்படியே இருக்குது, அப்படியே எடுத்துக்கிட்டோம், மாற்றலை. அதுக்கு பேர் என்னது? தற்சமம். அப்படியே சமமாக இருக்குது, அங்கேயும் இருக்குது. தற்பவம் அப்படின்னாக்க மாற்றிக்குவோம். லக்ஷ்மி அது எப்படின்னு சொல்லுவாங்க? இலக்குமின்னு மாற்றிக்கலாம். லட்சுமி தமிழ் வார்த்தை கிடையாது.
சரியா லட்சுமி? அப்போ கடவுளே நம்மக்கிட்ட கிடையாது. இலக்குமி என்றும், விஷம் அப்படின்னா விடம் என்றும் தமிழ் எழுத்துக்களால் மாற்றி எழுதப்படுவது தற்பவம். தற்சமம் அப்படியே எடுத்துக்கிட்டோம், நமக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டோம், அதுக்கு பேர் என்னது? தற்பவம். அப்போ இப்போ என்ன பார்த்தோம்? இலக்கிய சொற்கள். சரியா? இலக்கணத்தில் சொற்கள் எத்தனை வகையாக பிரிப்போம்? 4 வகை. பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். சரியா? இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகை? 4 வகையா? இயற்சொல் 1, திரிசொல் 2, திசைச்சொல் 3, வடசொல் 4. வார்த்தையில் அர்த்தம் இருக்கா? இயற்சொல் என்னது? அப்படியே இயற்கையாக வர்றது. திரிசொல் படித்தவனுக்கு மட்டும் புரியும், வேறையாக மாற்றி சொல்லுவான். இயல்பாக யூஸ் பண்ணாமல் வேறு சொல்ல மாற்றி, அதான் திரிசொல், திரிந்து வர்றது. அதில் 2 வகை இருக்குது. ஆமாவா? என்னது? ஒரு பொருள் குறித்த பல திரிசொல். வார்த்தையில் அர்த்தம் இருக்குது. ஒரு பொருள் தரும், பல சொல் இருக்கும். அது மாதிரி பல பொருள் குறித்த ஒரு சொல், ஒரு சொல்லு தான் பல பொருள் தரக்கூடியது. அடுத்து திசை சொல், எல்லா திசையிலேருந்து வந்தது. ஒரு காலத்தில் பாண்டி நாட்டில் தவிர மற்ற நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்த மொழியே என்னன்னு சொல்லுவாங்க, வேறு மாதிரி சொல்லுவாங்க. கேணின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிணறுக்கு கேணி அந்த பக்கம்லாம் சொல்லுவாங்க. காரைக்குடி பக்கம்லாம் கேணின்னு தான் சொல்லுவாங்க. அடுத்தது அதை பெற்றம்னா பசு. அடுத்து வடசொல் எதுலேருந்து எடுத்துக்கிட்டது? சமஸ்கிருதத்துலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பேர் என்னது? வடசொல். வருடம், மாதம், கமலம், விடம், இதுக்கெல்லாம் வேறு தமிழ் வார்த்தை இருக்குது. எல்லோருக்கும் எளிதில் பொருள் விளங்கும் சொல். பல பொருள் தரும் ஒரு சொல் திரிசொல். பல பொருள் தரும் ஒரு சொல் திரிசொல். வடமொழி என்று அழைக்கப்படும் மொழி சமஸ்கிருதம். இதில் இயற் சொல் எது? சோறு. திரிசொல் அலுவம். அலுவம்னா என்னன்னு பார்த்தோம். அலுவம் கடலா கப்பலா? கப்பலா. சரி. திசை சொல் இது ரெண்டில் பெற்றம் ரத்தம். பெற்றம் தான் நினைக்கிறேன். ரத்தம் வடசொல்.
மண் பொன் எவ்வகை சொல்? இயற்சொல். இயற்சொல். இயற்சொல்லின் 4 வகை யாவை? என்னது 4 வகை? 4 வகை சொல்லு. பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல். அவ்வளோதான். பண்டிகை கேணி என்பன எவ்வகை சொல்? பண்டிகை கேணி. பண்டிகை பார்த்தீங்க அப்படின்னாக்கா வட சொல், கேணி திசை சொல். கரெக்டா? ஆமாம். இதில் ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு போவோம். காலம் 3, இது தெரியும் உங்களுக்கு. ஆமாவா? 3 காலம். நிகழ்காலம் இது தற்பொழுது. தற்போதுக்கு முன்பு நடந்தது என்னது? இறந்த காலம். இனிமேலாம் நடக்க போகுது எதிர்காலம். ஆங்கிலத்தில் பாஸ்ட், பாஸ்ட் டென்ஸ் தானே, ப்ரெசன்ட் டென்ஸு, ஃபியூச்சர் டென்ஸ். நடந்த செயலை குறிப்பது பார்த்தான், ஆடினால், பறந்தது. நடக்கின்ற செயலை குறிப்பது பார்க்கிறான், ஆடுகிறாள், பறக்கின்றது. தற்போது நடந்துக்கிட்டு இருக்கு. காண்பான் ஃபியூச்சர், ஆடுவாள் ஃபியூச்சர், பறக்கும் ஃபியூச்சர். எழுதலாமா? இது வேர்ச்சொல். அங்கே இருந்தால் உருவாது. வேர்ச்சொல்னா அங்கே தான். எழுது இறந்த காலம். எழுதினான், எழுதினாள், எப்படி வேணாலும் வரலாம். அப்புறம் எழுதினா, எழுதுகின்றாள், எழுதுகின்றான், எப்படி வேணாலும் வரலாம். எழுதுவான், எழுதுவாள். ஓடினான், ஓடுவாள். சரி, ஓடினாள், ஓடினான், ஓடினாள். ஓடுகிறாள், ஓடுகின்றான். ஓடுவான், ஓடுவாள். சிரித்தாள், சிரித்தான். சிரிக்கின்றாள், சிரிக்கின்றான். கரெக்டா? அடுத்தது சிரிப்பான், சிரிப்பாள். பிடித்தாள், பிடித்தான். பிடிக்கின்றாள், பிடிக்கின்றான். பிடிப்பான், பிடிப்பாள்.
இறங்குகின்றாள், இறங்குகின்றான். சரி, இறங்கினால் இறங்கினான், இறங்கினால் இறங்கினான். இங்கே தான் இறங்குகின்றாள், இறங்குகின்றான், இறங்குவான், இறங்கினாள். சரி, இறங்குவாள், இறங்குவான், இறங்குவாள். பொருத்தமான காலம் அமைமாறு திருத்தல். இந்த இதெல்லாம் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். என்ன வரணும்? வந்தான். கண்மணி நாளை பாடம் படித்தாள், படிப்பாள். மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. மேய்கின்றன தானே. ஆசிரியர் நாளை சிறுதேர்வு நடத்துவார். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம், சென்றோம். கலைச்சொற்கள் பார்த்துக்கோங்க, கட்டாயம் கேட்பாங்க. சிலபஸில் இருக்குது, TNPSC யில் இருக்குது, டிஎன்யூஎஸ்ஆர்பிலையும் வரும், யூபிஎஸ்சிலையும் கேட்பான், டிரான்ஸ்லேஷன் இருக்கும். கலங்கரை விளக்கம், லைட் ஹவுஸ் என்னது அப்படின்னா என்ன?
கப்பல் வந்து இடத்த
ஏன் அதை யூஸ் பண்ணணும்? பூமி எப்படிப்பட்டது? கர்வ்டு. எப்படி இங்கே கப்பல் வந்துக்கிட்டு இருந்தால் இங்கே இருக்கிற தெரியுமா? அதுதான் உயரமாக வச்சு லைட் அடிப்பாங்க. இப்போ லைட்டு வரதை வச்சு ஓ இங்கே இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போவோம். அடுத்தது ஓஷன், பெருங்கடல். கடல்னா என்ன? சி. கரெக்டாக நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணி எல்லாம் நிறைய இங்கிலீஷ் வார்த்தை கற்றுக்கலாம். தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே தான் சொல்கிறேன். ஆமாவா? ஆமாம். கப்பல் தொழில்நுட்பம், மெரைன் டெக்னாலஜி. மெரைன்னாவே மெரைன் சம்மந்தமான வந்தாவே கடல்னு அர்த்தம், கடல் சம்மந்தமானதுன்னு அர்த்தம். கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி. கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர். நீர்மூழ்கி கப்பல் சப்மரைன், சப்மரைன் சொல்லுவாங்க. துறைமுகம் ஹார்பர். இன்னொரு பேர் என்னது? போர்ட். இந்த ஃபோர்ட்டு கோட்டை. புயல் ஸ்டோம்.
இன்னொரு பேர் என்னது ஸ்டோமுக்கு? சைக்ளோன். மாலுமி செயிலர். யார் மாலுமினா யார்? கப்பல் ஓட்டுறவங்க. நங்கூரம் ஆங்கர். எல்லாம் கடல் சம்மந்தமாகவே கொடுத்துருக்கானா? ஆங்கர். நம்ம வீட்டில் ஒரு ஆங்கர் வச்சுருக்கீங்களா, என்னது அது? ஹேங்கர். ஹேங் தொங்க விடுறது, அது ஹேங்கர். ஆங்கர் ஆங்கர்னு தானே சொல்லுவோம், ஆங்கர்னு சொல்லிடுவோம். ஆங்கர் இந்த இதில் சொல்லுவோம், தப்பு அது. அது ஹேங்கர். கப்பல் தளம் ஷிப் யார்டு. கப்பல் தளம் துறைமுகம் மாதிரி. இதில் ஆனால் பொருள் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம் பண்ணுவாங்க அங்கே. இது சும்மா நிறுத்தி வைக்கிறது, கப்பலை கொண்டு வந்து நிறுத்தி ஷிப் யார்டு. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. இப்போ என்ன பார்த்தோம்? இலக்கிய வகை சொற்கள். சரியா? அதில் 4 வகை பார்த்துருக்கோம்.